திருவள்ளூர் மாவட்ட செய்தி. முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூரில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பைக் பேரணியை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூரில் சாலை பாதுகாப்பு மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் பைக் பேரணி திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், திரைப்பட நடிகர் ஆர்யா ஆகியோர் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மற்றும் போதை ஒழிப்பு பிரச்சாரம் இருசக்கர வாகன பேரணியை தொடங்கி வைத்து பின்னர் பேரணியில் பங்கேற்று இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்றார். இந்த விழிப்புணர்வு பரப்புரை பாதசாரிகள், மிதிவண்டி ஓட்டுநர்கள், இருசக்கர வாகன ஓட்டிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி சாலையில் தொடங்கி பேரணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டு இருசக்கர வாகனங்களில் திருவள்ளூரின் முக்கிய வீதிகளின் வழியாக ஓட்டிச் சென்று மணவாள நகர் இந்திரா காந்தி சிலை வழியாக சுற்றி சென்று சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நிறைவடைந்தது. இந்த பேரணியில் சாலை விதிகளை பின்பற்றுவதன் அவசியத்தை இளைஞர்கள் மற்றும் வாகன ஓட்டிகளிடம் எடுத்துரைக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் மா. மருதுபாண்டி, Tamilnadu today.